Hi friends, good morning. Welcome to Cook with Sangeetha. So இப்போ காலையில் இன்றைக்கி வந்து முடவாட்டுக்கால் சூப் குடிக்க போகிறேன். எங்கள் ஹஸ்பண்ட் காலையில் எழுந்திரிக்கும் போதே காலை தேய்ச்சிக்கிட்டே வலிக்குதுன்னாரு. ஏன்னா டெய்லியுமே பயங்கர ஹெவி ஒர்க்கு, ஓரளவு தானே வேலை செய்யணும், அதுக்கு மேலே செய்யும் போதும் நின்றுக்கிட்டே இருந்தால் வலிக்கும் இல்லையா? அதனால் முடவாட்டுக்கால் சூப் இப்போ வைக்க போகிறேன். நிறைய பேர் கேட்டு நீங்கள் எப்படி வைக்கணும்னு. இங்கே பாருங்கள், மூணு கப் நல்லா ஒரு ஒரு கப் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் இருக்கிற மாதிரி மூணு கப்பில் அளந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன், பச்சை தண்ணி. இப்போ இதில் ஆறு டீஸ்பூன் கிட்டத்தட்ட போட போகிறேன். ஓகே, இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு சாரி நாலு அஞ்சு ஆறு. ஓகே, ஸோ இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணல, ஸ்டவ் மேலே வச்சுருக்கேன், ஆன் பண்ணல. ஜஸ்ட்டு இதை கட்டி இல்லாமல் இப்படி கரைச்சிக்கணும். ஓகே, கரைஞ்சிடும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். இங்க பாருங்க, கை வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்படி கரண்டிலேயே இப்படி நல்லா கரைச்சா போதும். கை விடாமல் இந்த ஒரு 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 நிமிஷம் கரைச்சிங்கனாலே இப்படி வந்துடும். ஓகே, காலையில் டீ பதில் இன்றைக்கி எல்லோரும் எங்கள் வீட்டில் நான், அவர், கிருஷ்ணா மூணு பேருமே இதுதான் குடிக்க போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டே ஸ்டவ் ஆன் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இது நல்லா சூடாகி கொதி வரும். கொதி வந்தோடனே ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா எல்லாம் வறுத்து வச்சுருக்கிறதான். இது கொதிச்ச உடனே மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டு இறக்குனா போதும். புதினா தழை வேணா கூட போட்டுக்கலாம். ஓகே, கொதிக்கிட்டு காட்டுறேன். இன்றைக்கி சாட்டர்டே, கிருஷ்ணாவுக்கு லீவு, பட் பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, பிடிஎம் போகணும். கிருஷ்ணாவுக்கு இந்த வாசம் முடிக்கு. இது வெஜ்ஜு தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மொடவாட்டுக்கால் சூப் வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு. ஈவன் கிருஷ்ணாவே கேட்டிருந்தாப்புல. ஸோ இது வெஜ்ஜு தான், வெஜ்ஜு தான், அடுப்பில் விழுந்தது கிருஷ்ணா. காலையிலே பல்லு விளக்கலையே. ஓகே, சொல்ல மறந்துட்டேங்க. ப்ளீஸ் உங்களுக்கு நம்ம முடவாட்டுக்கால் சூப் என்ன வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு ரெண்டு மூணு நிமிஷமாக. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடவாட்டுக்கால் சூப் ரெடி. முட்டி வலி, முதுகு வலி, கை கால் வலி, எந்த வலியாக இருந்தாலும் இது கேட்கும். அதே மாதிரி நாலாயிரம் வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குன்னு சொல்லி நமக்கே தெரியும். டீ காஃபிக்கு அதில் இதை குடிங்க. இனிமேல் முடவாட்டுக்கால் சூப் வாங்கினவங்க நிஜமாக சொல்கிறேன், இது கொதிக்கும் போது அப்படி அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இது வெஜ்ஜு தாங்க. ஸோ யார் வேணாலும் குடிக்கலாம், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா ரிலீஃப் கிடைக்கும். ஸோ காலையிலே இது ஒரு கப் குடிங்க. அன்றைக்கி நாள் கை கால் வலி கை கால் வலி இல்லாமல் நல்லா ஓடும். Okay, see bye, love you all. சாமி நல்லா இருக்கா?
காலையிலே கால் வலி சூப்பராக இருக்குது.
ம் ம்
நீ டெய்லி இதே குடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக டீ காஃபி கட் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் நைட்டு குடிக்கிறோம் சில டைமு, காலையிலே குடிக்கலாம்.
நல்லா இருக்கு. ம்.
நேற்றுலாம் சரியான வேலைங்க அவருக்கு. ஸோ அதனால் காலையிலே கால் வலிக்குதுன்னாரு. அதனால் சரி இதை ஒரு ஐடியா வந்தது, இதை போட்டுடலாம் அப்படின்னு. ஓகே சாமி, பாய். ம்.